எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். அன்னபூர்ணி கழுத்து பிடிச்சிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. அந்த வழியாக காயத்ரி போகும்போது தைலத்தை எடுத்து வர சொல்கிறாங்க. தைலம் எடுத்து வந்த காயத்ரி தடவி விடுறாங்க. அப்போ பார்த்தா பைரவி அங்கே வந்து அந்த சுழுக்கெல்லாம் நீவி விட்டு நல்லபடியாக சரி சரி பண்ணி விட்டுறாங்க. நல்லா உனக்கு இந்த விஷயம்லாம் தெரியுதேம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்த்தோம்னா அதாவது பால்கனியிலேருந்து மாடியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகம் பார்த்துட்டு இருக்காரு. சரி, நம்ம கூட வந்து பைரவி கோவமாக தான் இருக்காங்களா இல்லை பாசத்தோடு இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக ஒரு நடிப்பு நடிக்கிறாரு. இப்போ பார்த்தோம்னா அன்னபூர்ணி ப ஆறுமுகத்தை வர சொல்கிறாங்களா, ரூமில் வந்து பார்த்தோம்னா இவர் இடுப்பு பிடிச்சிக்கிச்சு, அதான் முதுகு பிடிச்சிக்கிச்சின்னு சொல்லி படுத்திருக்கிறாரு. உடனே பைரவி கிட்ட சொல்லி தைலம் தேய்ச்சி விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு பெரிய ஒரு ஆக்டிங்கை போடுறாரு. பைரவியும் பார்த்தோம்னா தைலம் தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் மசாஜ் பண்ணி விட்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அதுக்கு உண்டான எண்ணெய் கிண்ணெய் இதெல்லாம் எடுக்கிறதுக்காக அப்படி கிச்சனுக்கு அந்த பக்கம் வெளியில் போகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா ஆறுமுகத்துக்கு வயல்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஏய், நானே என் ஒய்ஃப் வந்து மசாஜ் பண்ணி விட்றாங்கன்னு சொல்லியிருக்கேன், இந்த நேரத்தில் நான் எங்கேயும் வர முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் ஒரு டான்ஸும் ஆடுறாங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா அந்த பக்கத்து இருந்து ஜன்னல் வழியாக பைரவி பார்த்துடுறாங்க. வந்துட்டு வழக்கம் போல் பார்த்தோம்னா ஆறுமுகத்து நல்லா நாலு அடி போடுறாங்க. ஆறுமுகம் எனக்கு மசாஜும் வேணாம் ஒன்றும் வேணாமா ஆளை விடுமான்னு சொல்லி ஓடி போயிடுறாரு. அப்படியே பைரவி ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ பார்த்தோம்னா ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ சிந்து வந்து ரூமில் அப்படியே படுத்திருக்காங்க. அங்கே வர மகா வந்து ரொம்ப கோவமாக பேசி, இனிமேல் நீ என் பையன் கூட படுக்கக்கூடாது, இங்கே வந்து கிளம்பி வெளியில் போயிரு, இல்லாட்டி நான் வே அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சொல்லி ரொம்ப சண்டை போட்டு திட்டி அங்கேருந்து தள்ளி விட்டு அனுப்பிச்சி விட்டுறாங்க. இனிமேல் நம்ம இந்த ரூமில் படுக்கலாம் பா, இன்னைக்கு சிவா வரட்டும், நம்ம ரெண்டில் ஒன்று பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மகா சொல்லிட்டு அப்படியே அங்கே படுத்தும் தூங்கிடுறாங்க. சிந்து போய் கிச்சனில் அங்கே போய் படுத்துக்கிறாங்க. இந்த பிரச்சனைலாம் யார்ட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி அமைதியாக தான் போயிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா சிவா வராரு. சிவா வந்து பார்த்துட்டு இப்போ சிந்துவை காணோம் அப்படின்னும், எதுக்கு இங்கே வந்து அம்மா படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவை தேடுறாரு. சிந்து கிச்சனில் படுத்திருக்காங்க. அங்கே நிறையா கொசுக்கடியில் படுத்திருக்காங்க. போர்வையெல்லாம் எடுத்து போர்த்தி விட்டுட்டு அப்படி கிளம்பும் போது சிந்து கண்ணு முழிச்சிக்கிறாங்க. இப்போ டாக்டர் இப்போ தான் வந்தீங்களா, சாப்பிடுங்க என்ன இதுன்னு சொல்லி அவங்க அப்படியே ஒன்றுமே அப்படி கேஷுவலாக நடந்துக்கிறாங்க. இப்போ சிவாவுக்கு வந்து ஏன் இங்கே படுத்திருக்க, என்ன ஆச்சு, ஏன் நம்ம ரூமில் வந்து அம்மா படுத்திருக்காங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி காயத்ரி கல்யாணம் ஆனிச்சு இல்லை, அதனால் அவங்களுக்கு அவங்க ரூமை விட்டு கொடுத்துட்டு நம்ம ரூமில் வந்து படுத்திருக்காங்க, நானாக தான் இங்கே வந்து படுத்திருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் சொல்கிற கதையெல்லாம் சிவா நம்புற மாதிரி இல்லை. அதனால் கேட்குறாரு இது உண்மைதானான்னு. ஆமான்னு சொல்லி சிந்து சொல்லிடுறாங்க. ஏன்னா சிந்துவை தான் மிரட்டி வச்சிருக்காங்கல்ல மகா, அதனால் ஆமான்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நீ இங்கெல்லாம் நான் இங்கேயே படுத்துக்கிறேன், நீ போய் ஒரு ரூமில் படுத்து ரெஸ்ட்டுன்னு சொல்லும்போது இல்லை நீங்கள்லாம் படுக்க வேணாம், இந்த வீட்டில் என்ன இடமா இல்லை, மாடியில் இருக்க ஸ்டோர் ரூம் நான் ரெடி பண்ணுறேன், அங்கே போய் நம்ம ரெண்டு பேரும் படுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சிந்துக்கு வந்து ரொம்ப ஒரு இன்ப அதிர்ச்சி ஆகிடுது. என்னது நம்ம ரெண்டு பேரும் படுத்துக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது சிவா வந்து கேஷுவலாக ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடு ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இந்த உண்மை தான் இப்போ சிவாவுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லை. அடுத்து பார்த்தோம்னா ஐசு இருக்காங்கல்ல, ஆமாம் அவங்கள வந்து தங்கச்சி அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து எல்லா உண்மையும் எல்லாத்துக்கும் முன்னாடி சொல்ல போகிறாரு. பார்க்கலாம் எப்படி சூப்பராக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க அப்படின்னு. இதுக்கிடையில் ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்போ வர பிரவீன் வந்து எவிக்ட் ஆகி வந்துட்டார். சீக்கிரமாக அவர் வந்து எசக்கி அந்த கேரக்டருக்கு வந்தாருன்னா ரொம்பவுமே நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.